காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வாலாஜாபாத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்னிவாக்கம் அப்படிங்கக்கூடிய ஒரு குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய சபரிவாசன் அப்படிங்கக்கூடிய ஒரு பையனை வந்து பார்த்தீங்கன்னா நாய் அப்படிங்கிறது கடிச்சிருக்குது. அந்த பையனுக்கு 15 வயசு, 10வது படிச்சுட்டு இருந்த பையன். அந்த பையனுக்கு நாய் கடிச்சிருச்சுன்ன உடனே அந்த பையன் விளையாட போகும்போது நாய் கடிச்சிருக்குது. அந்த பையன் ஒன்றும் அதை பெருசாக கண்டுக்கல. வீட்டில் சொன்னால் திட்டுவாங்க, நாய் கடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அதை வீட்டில் சொல்லாமலே அந்த பையன் விட்டுருக்கான். அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் ரொம்ப செல்லமாக வளர்த்திக்கிறாங்க. கவுச்சிலாம் நிறைய கொடுத்துருக்காங்க. நான்வெஜ் வாரம் தவறாமல் கறியெல்லாம் எடுத்து சாப்பிட்ருக்குறாங்க, பிடிச்சிருக்கிறாங்க, சிக்கனு மீன் இதெல்லாம். பொதுவாக நாய் கடிச்சிச்சு அப்படின்னா தடுப்பூசி அப்படிங்கிறது இமீடியட்டாக போடணும். அன்னைக்கு பொழுதுக்குள்ளாடி அடுத்த 2-3 மணி நேரத்துக்குள்ளாடிச்சு நம்ம முதல் உதவி அப்படிங்கிறது நாய் கடிச்சிச்சு அப்படின்னா ஒரு ஃபஸ்ட் எய்டு பண்ணி ஆகணும். அந்த ஃபஸ்ட் எய்டு அந்த பையன் பண்ணவே கிடையாது. சரி ஓகே, ஃபஸ்ட் எய்டு அன்னைக்கு பண்ணல, அடுத்த நாளாச்சும் பண்ணானான்னு சொல்லி கேட்கல. பொதுவாக நாய் கடிச்சாலே கண்டினியூவாக 4 வேக்சின் அப்படிங்கிறது அரசினுடைய அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள்லையும் சரி, அனைத்து அரசு பொது மருத்துவமனைகளையும் இலவசமாகவே அரசாங்கம் கொடுக்குறாங்க. அந்த ஒரு ஊசி அப்படிங்கிறத நம்ம போட்டுக்கணும் கம்பல்சரி. அதுதான் நம்மளை உயிரை காப்பாற்றும். இந்த காலத்தில் கூட இதெல்லாம் நம்புறீங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாம், இதெல்லாம் உண்மை தான். அதனால தான் அந்த ஒரு பையனோட உயிர் அப்படிங்கிறது பறி போயிருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து நாய் கடிச்சு ஒரு மாசமாக வீட்டில் யார்ட்டையும் சொல்லாமலே இருந்துக்கிறான். ஃபஸ்ட்டு ஒரு 2 நாள் வீட்டில் சொன்னால் திட்டுவாங்க, விளையாட போகிறதுக்கு விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்லாமல் விட்டுருக்குறான். அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் என்ன ஆயிருக்குது, நாய் கடிச்சது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புல கலந்துட்டு இருக்குது. இவன் கவுச்சி அதிகமாக சிக்கனு மீன் இதெல்லாம் கருவாடு இதெல்லாம் அதிகமாக சாப்பிட்டதுனால என்ன ஆகுது, உடனடியாக உடம்புல அதிகமாக பரவி இருக்குது. இந்த பையனுடைய நடவடிக்கைகளில் மாற்றம் தெரிஞ்ச உடனே அவங்க வீட்டிலலாம் என்ன ஏதுன்னு சொல்லி கேட்கும் பொழுது இந்த மாதிரி நாய் கடிச்சிருச்சு அப்படின்றக்கிறான். சரின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக இந்த பையனை வந்து காஞ்சிபுரம் ஆஸ்பத்திரிக்கு எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செங்கல்பட்டு ஜிஹெச்சுக்கு போங்கன்னு அனுப்பி விட்ருக்குறாங்க. செங்கல்பட்டு ஜிஹெச்சுக்கு போயிட்டு அங்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்த வாட்டி இங்கேயும் ஆகாது, நீங்கள் வந்து மெட்ராஸ் ஸ்டாலின் சென்னை ஸ்டாலின் ஸ்டாலின் சென்னை ஸ்டாலின் மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க அங்கே போய் பார்த்ததுக்கு மருந்து வந்து நம்ம கொடுத்தாலும் ரொம்ப கஷ்டங்க, எல்லாம் ரொம்ப முத்தி போயிருச்சு, இடையில பையனுக்கு நான்வெஜ்லாம் கொடுத்துருப்பீங்களாட்ருக்கு, அந்த நாய்க்கடியினுடைய அந்த ஒரு வீரியம் அப்படிங்கிறது பையனுடைய உடம்புல முழுசாக பரவி இருக்குது, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுறோம்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. 2-3 நாட்கள் அவங்க இது பண்ண வாட்டி அதுக்கப்புறமேட்டு என்ன இருக்குது, அந்த ஒரு எதிர்பார்க்காத அந்த ஒரு நெகட்டிவான ஒரு சம்பவம் அப்படிங்க நடந்திருக்குது. அந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா தவறிட்டார். இந்த மாதிரி இதுக்கு நடக்கிறதுக்கு என்ன காரணம், அந்த பையன் வந்து ஊசி நாய் கடிச்சதை வந்து வீட்டில் தெரியப்படுத்தாமல் விட்டதும், அதே மாதிரி ஒரு இன்ஜெக்ஷன் போடணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் பண்ணாமல் விட்டது தான். இந்த சோசியல் அவேர்னஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதுக்கு எதுக்கோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அடிப்படையான விஷயம் என்னென்னா ஃபஸ்ட் எய்டு, முதல் உதவி அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கும் அடிப்படையில் கொண்டு போய் சேர்த்தியே ஆகணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை நம்ம வந்து சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெருசாக எடுத்துக்கிறோம். ஆனால் பெரிய விஷயமா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நோய் தொற்றுகள் தான். நம்ம எதை சின்ன விஷயமா நினைக்கிறோமோ அதுதான் ஃப்யூச்சரில் ஒரு பெரிய ஒரு ஆபத்தாக இது பண்ணுங்கிற மாதிரி இந்த பையன் நாய் கடிச்சதை ரொம்ப கேர்லெஸ்ஸாக விட்டதனுடைய விளைவு அப்படிங்கிறது அந்த பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா யாருமே எதிர்பார்க்க முடியாத வகையில் அந்த ஒரு மரணம் அப்படிங்கிறது ஏற்பட்டுருச்சு. இதனால தான் சொல்கிறது, அடிப்படையான ஒரு புரிதல் அப்படிங்கிறது வேணும்.
இது நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்த கட்டமாக உடனடியாக என்ன செய்யணும், இது நடந்துருச்சுன்னா இதுக்கு அடுத்த கட்டமாக உடனடியாக என்ன செய்யணும்னு சொல்லிட்டு நாம் தான் டிசைட் பண்ணி அதுக்கான ஒரு ஏற்பாடு, அதுக்கான ஒரு மாற்றம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாம் தான் சிந்திக்கணும்.